அன்பு நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஒரு முடிவு எடுக்கின்ற இடத்துல இருக்கின்ற பொழுதுதான் அந்த பிரச்சனைக்கான முழு முது விஷயத்தை நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் கழிவறை கட்டும் பொழுதோ அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக தேவை இருக்கின்ற ஒரு இடத்துல, அந்த இடத்துல ஒரு மாற்றுத்திறனாளி இருந்தால் மட்டும்தான் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேவைகளை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பை உறுதி செய்வதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு நகர்ப்புற சட்டம், தமிழ்நாடு ஊரக உள்ளாட்சி சட்டம், இந்த ரெண்டுத்திலையுமே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அனைத்து உள்ளாட்சிகளிலும் முடிவெடுக்கின்ற இடத்துல மாற்றுத்திறனாளி ஒருவர் அதில் உறுப்பினராக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு புது முயற்சியை, மாற்றுத்திறனாளிகளுக்கான அதிகார பங்கேற்பை, அரசியல் பங்கேற்பை உறுதி செய்திருக்காங்க. இப்போ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான காலக்கெடு என்பது வர 31ஆம் தேதி வரைக்கும் கால அவகாசம் நீட்டிப்பையும் தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கு. நான் உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்பதெல்லாம், நடக்கலையே, இது இல்லையே, அது அப்படி இருக்குன்னு குறை சொல்லுகின்ற விஷயத்தை வந்து நம்ம நிறைய நாள் பண்ணிட்டே இருக்கோம். ஆனால் இப்போ அதை சரி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு நம்மை தேடி வருகிறது. அன்பார்ந்த தோழர்கள் அத்தனை பேரும் வள்ளுவருடைய ஒரு குறள் நம்ம எடுத்துக்கணும். குடி செய்வேல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடிதட்டி தான் முந்துரும்னு வள்ளுவ பெருந்தகை சொல்றார். அதாவது குடிமக்களுக்கு, நம்ம சகோதர மாற்றுத்திறனாளி தோழர்களுக்கான வாழ்க்கையை மேம்படுத்தணும்னு நம்ம நினைச்சு முன்னெடுத்தாலே நமக்கு முன்னாடி இயற்கை அங்கே போய் நிற்கும் அப்படிங்கிறார் வள்ளுவர். அந்த வகையில் நம்ம மாற்றுத்திறனாளிகள், இனிமேல் வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், அவர்களுக்கான வாழ்க்கை நம்மை போன்ற கஷ்டம் அனுபவித்த மாதிரி இருக்கக்கூடாது. மாற்றம் வர வேண்டும் என்றால் நிச்சயம் நாம் கேட்கின்ற இடத்திலிருந்து கொடுக்கின்ற அந்த முடிவெடுக்கின்ற இடத்திற்கு நம்மை நாம் நகர்த்தி கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகையால் பேரூராட்சியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், நம்மளால் இது முடியுமா, நம்ம சொன்னது கேட்பாங்களா, ஏழை சொல் அம்பலம் ஏறாது என்கின்ற அந்த சிந்தனையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகளுக்கு நிச்சயம் நீங்கள் நேர்லேயே போய் அந்த விண்ணப்பங்களை வாங்கி, அது நேரில் போக முடியலன்னா இணையதளத்தில், தமிழ்நாடு அரசினுடைய இணையதளத்தில் நகராட்சி நிர்வாகத்துறையில் அந்த அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அதை பதிவிறக்கம் செய்து கேட்கப்படுகின்ற அத்தனை தஸ்தாவேஜுகளையும் டாக்குமெண்ட்டுகளையும் வச்சு நீங்கள் விண்ணப்பம் செய்யணும். விண்ணப்பம் செஞ்சு அந்த பொறுப்புகளுக்கு நீங்கள் வந்து நமக்கான குரலாக, ஒட்டுமொத்த பகுதியில் வாழக்கூடிய அந்த மாற்றுத்திறனாளிகளின் குரலாக நீங்கள் மாற வேண்டும். ஏன்னா மாற்றம் என்பது தன்னாலேயே நடக்காது. மாற்றம் என்பது நம்மிடமிருந்து தொடங்க வேண்டும். நம்மிடமிருந்து தொடங்கியதோடு நின்றுவிடக்கூடாது, சக மாற்றுத்திறனாளிக்கும் போய் சேர வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு உங்களிடம் பணிவார்ந்து கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயம் நீங்கள் உள்ளாட்சி அமைப்புகளில் பொறுப்புக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.